ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும் போது, ஸோ எல்லாருமே பார்த்தோன்னா எஸ்ஐ ரிசல்ட் எப்போ வரும், எப்போ வரும், அடுத்த வாரம் ரிசல்ட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் ரிசல்ட் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம் ஓவரால் ரிசல்ட். சரியா? ஸோ ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க, எஸ்ஐ எழுதி முடிச்சாங்க. எழுதி முடிச்ச ஒரு மாதம் கழிச்சு என்ன பண்ணாங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, பிசிக்கல் டேட் கொடுத்தாங்க. பிசிக்கல் டேட்டு கொஞ்சம் தள்ளி போச்சு. ஏன்னா மழை பெஞ்ச காரணத்தினால கிரவுண்ட்ல சரி ரெடி பண்ண முடியாத காரணத்தினால கொஞ்சம் தள்ளி போச்சு. பிசிக்கல் முடிச்சுட்டாங்க, நல்லபடியாக முடிச்சாங்க. பிசிக்கல் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னாக்கா ஸோ டேட் கொடுத்து என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தராக பார்த்தோன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஒவ்வொருத்தராக என்ன பண்ணாங்க, டேரெக்டாக கூட்டி இன்டர்வியூ முடிச்சுட்டாங்க. ஸோ முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ அவங்களுக்கு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிட்டு பிடிஎஸ், அதாவது பார்த்தோன்னாக்கா போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூலுக்கு அனுப்ப ரெடியாக இருக்காங்க. ஸோ அதான் அடுத்த ப்ராசஸாக இருக்கும். ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தோன்னா ஸோ பலதரப்பட்ட அனலைஸ் பண்ணி ஸோ ஒரு சர்வே முடிவு எடுத்து என்ன பண்ணியிருக்கோம், ஸோ எக்ஸ்பெக்டேஷன் கட் ஆஃப் வந்து இந்த ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸோ ஒருவேளை இந்த கட் ஆஃபுக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா தாராளமான இருக்கலாம். 100% டபுள் ஸ்டார் 30 உறுதி என்ற கான்செப்ட் தான் ஸோ இது பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இப்போ எஸ்ஐ எக்ஸ்பெக்டேஷன் கட் ஆஃப் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ இப்போ கம்யூனிட்டி மென் உமன்ஸ்க்கான கட் ஆஃப் வந்து பார்த்துடலாம். ஸோ கம்யூனிட்டி அப்படின்னு கொடுக்கும்போது பிசி, எம்பிசி, ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கிற பட்சத்தில் உங்களுடைய சேஃப் ஜோன் பார்த்தோன்னா 81லேருந்து 83 இருக்கலாம். ஸோ 81 to 83 வச்சிருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக எஸ்ஐ இல்லை. ஸோ உமன்ஸாக இருந்தீங்கன்னா 70 to 72. So BC community, MBC community, இல்லைன்னா ஜென்ரல் கம்யூனிட்டி இருக்கேன் சார், ஓப்பன் கோட்டாவில் இருக்கேன் அப்படின்னாலும் சரி, 70 to 72 எடுத்தீங்கன்னா girls safe. 81 to 83 பார்த்தோன்னா பாய்ஸ்க்கான கட் ஆஃபாக இருக்கலாம். ஸோ எஸ்டி, எஸ்சி, ஆதி திராவிடர், அருந்ததியர், எஸ்சி, அருந்ததி, எஸ்சிஏ இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா 79 to 81, 79 to 81 தான் இருக்குங்க. பாய்ஸாக இருந்தால் உங்களுக்கு கட் ஆஃப் இதுவாக இருக்கும். ஸோ கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா 68லேருந்து 70 இருக்கலாம். 68 to 70க்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ தாராளமாக நீங்கள் வந்து எஸ்ஐ ஆயிடுவீங்க. ஸோ எஸ்சி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா பிடிச்சா 80 to 82. எஸ்ஐக்கான ஓவரால் கட் ஆஃப் எஸ்சி கேண்டிடேட்டுக்கு வந்து 80 to 82க்குள்ளே இருக்கலாம். ஸோ 80 to 82, 80லேருந்து 82க்குள்ளே இருக்கலாம். ஸோ உமன்ஸாக இருந்தீங்கன்னா பட்சத்தில் 69லேருந்து 71, 69 to 71 எதிர்பார்க்கலாம். ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவா இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் என்னவா இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது 74 to 77 இது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கான கட் ஆஃப். ஸ்போர்ட்ஸ் கோட்டா எஸ்ஐக்கான ஓவரால் கட் ஆஃப் 74லேருந்து 77 வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா 65 to 68. Sports quota women's வந்து பார்த்தோன்னா 65 to 68 எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் கட் ஆஃபாக இருக்கலாம். ஸோ வார்டு கோட்டா பார்த்தோன்னா 75 to 78. ஏன்னா வார்டு சொல்றது 10% தான் இருக்கிற வேக்கண்ட்டை 10% பிரிக்கும் போதுனா இருக்கும் 75 வேக்கண்ட் அப்படி தான் கரெக்ட் ஆகும். இந்த 75 வேக்கண்ட்ல உங்களுக்கான cut off 75 to 78 கொடுத்துருப்பாங்க. 65 to 68 இது விமென்ஸ்க்கான கட் ஆஃபாக இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீமாக இருந்தீங்கன்னாக்கா 78 to 80, 78லேருந்து 80 வரையும் இருக்கலாம். ஸோ பாய்ஸ் கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா 65லேருந்து 68 இருக்கலாம். 65லேருந்து 68 வரையும் இருக்கலாம்.
இது ஜென்ரலாக பார்க்கறது தான். ஒருவேளை பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டாக இருந்தீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் பிஎஸ்டிஎம் வச்சிருக்கேன் சார் அப்படின்னு யோசிச்சீங்கன்னாக்கா, ஏன்னா ரிட்டன் கட் ஆஃப்லையுமே பார்த்தோன்னா 3 மார்க் கிட்டத்தட்ட டிஃப்ரென்ஸ் வந்தது, 3 மார்க் 3.5 மார்க்கு டிஃப்ரென்ஸ் வந்தது பிஎஸ்டிஎம்ல. ஸோ அதே மாதிரி அந்த ரிசல்ட் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரலாம். So PSTM less than 2 or 4 marks, இதில் இந்த ரிசல்ட்லேருந்து 2 மார்க்லேருந்து 4 மார்க் வரை ஓவராலில் குறைய வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ஸோ எல்லாருமே நல்லா பிசிக்கல் பண்ணியிருப்பீங்க, இன்டர்வியூமே நல்லா பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்முடைய ஓவரால் கட் ஆஃப் இவ்வளோ தான் ப்ரிடிக்ஷனில் போட்டிருக்குது. ஸோ கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக 70 72 70 to 72 இந்த ரேஞ்சில் வச்சிருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் 100க்கு 70லேருந்து 72 மார்க் எடுத்திருந்தாவே நீங்கள் தாராளமாக எஸ்ஐ ஆகலாம். ஸோ பாய்ஸாக இருந்து பட்சம்னா ஹையஸ்ட்டாக 83, ஹையஸ்ட்டாக 81 to 83 அதுதான் பார்த்தோன்னா ஹையஸ்ட் கட் ஆஃபாக இருக்கலாம். ஸோ அதை தாண்டி மேக்ஸிமம் போகாது. அதுக்குள்ளே தான் என்ன பண்ணுவாங்க, கட் ஆஃபை செட் பண்ணுவாங்க. ஸோ அது தாலுக்கு எஸ்ஐயா, அதுக்கப்புறம் ஏஆர் எஸ்ஐயா, இல்லை இந்த எஸ்ஐன்றது என்ன பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் கட் ஆஃப் வச்சு நம்ம ப்ரொடிக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இப்போதைக்கான கட் ஆஃப். ஸோ ஒருவேளை இந்த கட் ஆஃப்குள்ளே நாங்கள் வரல அப்படின்னு நினச்சின்னா யாரும் ஒரே பண்ண தேவையில்லை. ஸோ அடுத்த வருஷம் பார்த்தோன்னா இவங்க அதாவது 2024 இந்த ஆண்டுக்கான எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐக்கான கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் அணிந்தால் காக்கி சட்டை, அந்த காக்கி சட்டை மேலே டபுள் ஸ்டார் அப்படின்ற ஒரு அந்தஸ்தோட தான் நான் பயணிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கனாக்க, ஸோ உங்களுக்கான ஒரு சிறந்த பிளாட்ஃபார்மாக Vetri Thamizhan IPS Academy இயங்கிக் கொண்டிருக்கும். ஸோ உங்களுக்காக பார்த்தோன்னா எஸ்ஐக்கான கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ புதிய பேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ நேரத்தை வீணடிக்காமல் உங்களுடைய உடனே என்ன பண்ணுங்க, ஸோ உங்களோட அட்மிஷனை கால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்க. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னாக்கா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது ஸோ ஆன்லைன் கிளாஸ் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்டாக இருக்குதோ ஏதோ ஒன்று ஜாயின் பண்ணி இது பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, நியர்பை சென்டர் இல்லைன்னா வீட்டிலேருந்து படிக்க ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வீட்டுக்கு என்விரான்மெண்டல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணும். ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஃப்ரீ பண்ணுங்க. ஏன்னா வீட்டில் சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க, என்ன படிக்கிறேன் ஏது பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுற மாதிரி இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சிங் சென்டர் தான் பெஸ்ட் ஒரு பிளேஸாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அகாடமி பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்ஐபிசின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு பிரத்யேகமான அகாடமி அப்படின்னு சொல்லும்போது Vetri Thamizhan IPS Academy உங்களுக்காக எங்களோட வாயில் கதவு எப்போதுமே காத்து கொண்டிருக்கும். ஸோ நீங்கள் முயற்சியோடு வாங்க. சரி, உங்களுக்கு வந்து சிறந்த பயிற்சி அளித்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு அனுப்புறது எங்களுடைய கடமையாக நாங்கள் வந்து கருதி ஸோ செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு எண் 8122299971. சரியா? ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் காவலர்களே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.